என்ன விலைங்கண்ணா அது? என்ன விலை? பத்தொம்போதா? எத்தனை கிலோ வரும்?
ஒரு முப்பது கிலோக்கு
முப்பது கிலோ வரும். கறி வருங்களா?
ரெண்டு ரூபா சொல்லிச்சுன்னா ஆயிரத்தி நூறுரூவா கொடுத்துடலாம். கிடா குட்டி.
கெடா குட்டி.
ஆயிரத்தி நானூறுரூவா கொடுப்போம். போப்போம். இல்லை, அதுக்கு மேலே அதுக்கு
என்ன விலைங்கண்ணா ஆடு? என்ன விலைங்கண்ணா?
நான் ஆடுலாம் சீப் ரேட்னா ஆறாயிரம் ஏழாயிரம்.
என்ன விலைங்கண்ணா அது? என்ன விலை? பத்தொம்போதா? எத்தனை கிலோ வரும்? முப்பது கிலோ வரும். கறி வருங்களா? ஃபோட்டோ எடுக்கிறேன்னு எடு, நல்லா எடு. முன் சைடு வந்து எல்லாம் மயிலம்பாடியாங்கண்ணா? ராமநாதபுரத்து ஆடுங்களா? ஆ, என்ன விலை? ஒன்று எட்டு ரூபாயா? எத்தனை கிலோ கறி வரும்ண்ணா? பதினஞ்சு கிலோ கறி வரும். என்ன விலைங்கண்ணா ஆடு?
பதிமூணு ரூபா சொல்லுது.
பதிமூணுங்களா? என்ன ராமநாதபுரத்து ஆடுங்களா? மயிலம்பாடியில் எத்தனை கிலோ வரும்ண்ணா?
குட்டி பதினாறு கிலோ கறி
பதினாறு கிலோ கறி வருங்களா?
யாராவது விலை கேட்டாங்களாண்ணா?
ஆ கேட்டிருக்காங்க.
எவ்வளோ வரைக்கும் கேட்டாங்கண்ணா?
பதினொன்று ரூபா வரைக்கும் கேட்டிருக்காங்க.
பதினொன்றைக்கா? எவ்வளோ குட்டி? குட்டி எவ்வளோங்க?
குட்டி ஒன்று மூணு ரூபா வரும்.
மூணு ரூபாங்களா? கெடா குட்டியா? குறையா?
ஆ இது கொஞ்சம் கருப்பாக இருக்கு.
எத்தனை எத்தனை மாதம் இருக்கும்? ரெண்டு மாதத்துக்கு குட்டி. என்ன விலை அவர் கையில் இருக்கிறது?
கையில் இருக்க ரெண்டரை சொல்லிட்டு இருக்கனே, ரெண்டு ரூபா கொடுத்துடலாம்ண்ணே.
என்னது கெடா குட்டியா பொட்டை குட்டிங்களா?
கொட்டை குட்டினே. ஆமாண்ணே
ரெண்டரை சொல்கிறீங்க, ரெண்டு ரூபானா கொடுத்தல நீங்களா?
ஆமாம், அவர் தெரிஞ்ச அண்ணே, அதனால கூட்டு வந்து சொன்னார். ரெகுலராக நம்மள்ட்ட வாங்கிட்டு இருக்கு.
எத்தனை நாள் குட்டி?
அது போட்டு ஒரு நாற்பது நாள் குட்டியாக இருக்குமே.
நீங்கள் குட்டி மட்டும்தான் பண்ணுறீங்களா?
ஆமாம், இளங்குட்டி மட்டும் தானே.
இது எவ்வளோங்க?
இது பாருங்க, நாலு ரூபா விலை சொன்ன பாருங்க.
அது நாலு ரூபா சொல்கிறோம்ண்ணே.
இது கெடா குட்டியா?
கடா குட்டி, செம்பிளி குட்டி.
செம்பிளி குட்டியா?
ஆ, சட்டக்கடா
எந்த ஊர்? எந்த ஊர் இது? எந்த
பச்சை குட்டி.
வேற குட்டி இருக்கு, தூக்கி பாருக்கிறியா?
எவ்வளோ சொல்கிறீங்க?
நாலு ரூபா விலை சொன்ன மூணு ரூபாய் கேட்குறாங்க, இல்லை எடுத்தோம்.
மூணு ரூபாய்க்கு கேட்குறாங்க, இல்லைன்ட்டீங்களா?
குட்டி எப்படி குட்டி அங்கேயும் இருக்கும் குட்டி.
எவ்வளோனா கொடுக்கலான்னு இருக்கிறீங்க? எவ்வளோனா கொடுத்தலான்னு இருக்கீங்க?
நான் மூணு ரூபாய்னா கொடுக்கணும்.
மூன்றரை தான் கொடுக்கலான்னு. நீங்கள் குட்டி மட்டும்தான் பண்ணுறீங்க.
காசுக்கு வேறு, காசுக்காக நான் பழக மாட்டேன். குட்டி நல்லா இருக்கு, எவ்வளோ பெரிய குட்டி பாரு.
எந்த ஊர் நீங்கள்? எந்த ஊர்?
கன்னிவாடி கசனமுட்டி, கசனமுட்டி கன்னிவாடி பக்கத்தில் தான்.
கன்னிவாடியா? இது எவ்வளோண்ணா அந்த குட்டி? எவ்வளோண்ணா
ரெண்டு ரூபா சொல்லிச்சுன்னா ஆயிரத்தி நூறுரூவா கொடுத்துடலாமே. கடா குட்டி ஓ
கெடா குட்டி?
என்ன குட்டியா வேணும் உனக்கு?
ஆயிரத்தி நானூறுரூவா கொடுப்போம் போப்போம்.
ஐயா என்ன குட்டி?
இல்லை அதுக்கு மேலே அது கம்மியாக கொடுத்தேன்னா நான் அந்த குட்டியில மாட்டிக்கிறப்ப நம்மளுக்கு நட்டந்தே வரேன்.
என்ன செப்பல் பாருங்க. என்ன குட்டி அருமானம்.
வியாபாரத்தை நட்டத்தில் பார்க்கக்கூடாது. அங்க இருந்து வந்திருக்கோம், ஒரு நூறுரூவா இரநூறுவா கிடைச்சாலே சந்தோஷமா போவோம்.
தாத்தா உன் விலைக்கெல்லாம் ஆகாது, வேற போய் பாருங்க போ.
நூறுரூவா கொடுத்தாரு குட்டி வச்சுக்க.
பாரியா கடா குட்டி அருமான குட்டி.
குட்டி நல்ல குட்டி, அதுக்கு தகுந்ததே காசு.
இல்லை, இது எவ்வளோ சொல்கிறாரு?
அது நம்ம குட்டியா இங்க வாயா.
அங்க இந்த இந்த குட்டி நம்ம குட்டி பாருப்பா, கடா குட்டி.
இது இல்லவா உங்கட்டியா?
இது நம்ம குட்டியா அங்கடா, அப்புறம் நீ பேசாம அங்க போய் கேட்போம்.
அது ரெண்டு என்ன சொல்கிறேன்?
மூணு ரூபா குட்டியா
கொடுப்பா, ஆயிரத்தி நானூறுரூவா கொடுப்போம். உனக்கே நான் கொடுப்பா. மொதல் வியாபாரம் நீ காலையில கேட்டு இருக்கனால பெரிய மனுஷன் கொடு. தூக்கி போனேன், இதை தூக்கிட்டு போய் அதை தூக்கிட்டு போறியானே. அது ரெண்டு இரநூறுனா கொடுக்கணும். அது கம்மியாக கொடுக்க முடியாது. உனக்கு தெரியாத யோசனை இல்லை. நான் வார வாரம் உண்டு என்ன பொய்யா சொல்லி கொண்டு போயிடுறேன். இல்லை இதை கொண்டு போறியா? இது ஆயிரத்தி எழுநூறுவா நான் கொடுத்துடலாம்.
ஆயிரத்தி ஏழு.
எதை தர அது தர அதை தூக்கிட்டு போயிடுறேன். எப்பயுமே சேல்ஸுக்கு இருக்கு.
ஆ,
ஆயிரத்தி நூறுரூவாயில இருந்திருக்கு, ரெண்டாயிரத்தி நூறுரூவாயில இருக்கு, எல்லா ரகமும் இருக்குண்ணே.
எல்லா ரகமும் வச்சுருக்கீங்களா?
நம்ம எப்படி வேணாலும் வாங்கிக்கலாம்.
சரி,
செம்மொழி குட்டி இருக்கு, சண்டை கடாய் குட்டி இருக்கு. ஆயிரத்தி நூறுரூவாயில இருந்து ரெண்டாயிரம் ரூபா வரைக்கும் நம்ம கொடுத்துடலாம்ண்ணே.
கரெக்டாக மறைச்சிக்கிட்டாரு.
கேடாத உன்ன மாதிரி பொட்டை பஸ் தரல.
ஆமாம், ஃபோன் நம்பர் வந்து தொண்ணூற்றி மூணு நாற்பத்தஞ்சு தொண்ணூற்றி ஏழு இருபத்தஞ்சு ஐம்பதுண்ணே.
உனக்கு எப்படி பொட்டை பருப்பு தானே?
எப்போ வேணாலும் கான்டாக்ட் பண்ணலாண்ணே.
சரி, யாராவது கான்டாக்ட் பண்ணாங்கன்னா நல்லா நல்லா ஆட்டுக்குட்டியாக கொடுங்க.
ரெஸ்பான்ஸ் பண்ணிடலாம்ண்ணே எல்லாமே.
அண்ணா எவ்வளோண்ணா குட்டி?
குட்டி என்ன விலைங்கண்ணா? மூவாயிரங்களா? கெடா குட்டியா பொட்டை குட்டிங்களா? மூணுமே பொட்டை குட்டிங்களா? எத்தனை மாதம் இருக்குங்கண்ணா? ரெண்டு மாதத்து குட்டிங்களா? வியாபாரிங்களா? யாரோ விலை கேட்டாங்களாண்ணா? எவ்வளோ கேட்குறாங்க? ஆ, எல்லாம் சேர்த்தா ரெண்டு ரெண்டு அஞ்சு ரூபா கேட்குறாங்க. ரெண்டு ஐநூறு கேட்குறாங்க.
ஒண்ணு இல்ல, இரநூறுவா கம்மி. ஓட்டிக்கிட்டா காசு வாங்கிக்கோ. இரநூறுவா கம்மி.
ஆமாவா? எவ்வளோ சொன்னார் இந்த ஆடு? எவ்வளோ? ஆறு ரூபாயா? நாலு நாலு ரூபா. ஆறு ரூபா சொல்லி நாலே முக்கால் கேட்குறாங்களா? பொட்டைக்குட்டியா கெடாவா? என்ன விலைங்கண்ணா ஆடு? என்ன விலைங்கண்ணா?
நான் ஆடுலாம் சீப் ரேட்னா ஆறாயிரம் ஏழாயிரம்.
ஆறாயிரம் ஏழாயிரங்களா?
இதெல்லாம் ஆறு ரூபாயே கேட்குறாங்கண்ணா.
எல்லாம் ஒரே சைஸாங்கண்ணா?
ஆமாம், மணமேடு சந்தை சீப் ரேட்டுண்ணா.
சீப் ரேட்டுங்களா மணல்மேட்டில்? எத்தனை கிலோ வரும்ண்ணா கறிலாம்?
இது பாருண்ணா, ஆறாயிரம் ரூபாய்க்கு கேட்குறாங்க இந்த கடாயை.
ஆறாயிரம் ரூபாய் கேட்குறாங்களாண்ணா?
ஆமாம்,
எத்தனை கிலோண்ணா வரும் கறி?
இதெல்லாம் பாஞ்சு கிலோ வரும்ண்ணா.
அஞ்சு கிலோ வருமாண்ணா? வண்டியிலேருந்து இறக்காம வண்டியிலேருந்து அப்படியே வண்டியிலேயே மாற்றிட்டு இருக்கிறாங்க. உள்ளே வந்ததும் வண்டியிலேருந்து வாங்கி அப்படியே அப்படியே வண்டியோட வாங்கி அப்படியே மாற்றிட்டு இருக்காங்க பாருங்க மொத்தமாக. என்ன விலைங்கண்ணா? மூவாயிரத்தி அறநூறா? பொட்டைக்குட்டி எல்லாம் ஒரு குட்டி ஒன்று இல்லை, பொட்டைக்குட்டியா இல்லை கெடாவா? ஓ, மூணு அறுநூறு சொல்கிறீங்களா? மூணே கால் கேட்குறாங்க. மூணு அறுநூறு சொல்கிறீங்க, மூணு இரநூத்தம்பது கேட்குறாங்களா? ஏன் மூணு அறுநூறு மூணு இரநூத்தம்பது எல்லாம் பக்கம் தானே, ஏன் கொடுக்க ஒரு இன்னும் ஒரு நூறுரூவா இருந்தால் கொடுத்துலான்றீங்களா?
ஏழுநூறுவா சொன்னேன், முடி போகட்டும்.
ஒரு ஆடு ஏழு ரூபா.
அவுத்து விட்டு போகட்டும். ஆட்டுக்கு உனக்கு பொறுத்து போது கணக்கு ஆயிடுச்சு இல்லை, அப்பயும் தரமா போ.
அண்ணா வேணா சொல்லு கொடு.
இந்த வெட்டி விட ஆட்டுக்கு அப்புறம் பார்க்க வெட்டி விட்டா தேடிச்சுனே வெட்டி விட்டா அதுக்கு தான் கேட்டேன். ஒரே கூட கொடு குறைச்சு கேட்கல, விடு போகட்டும். ஒரு குட்டி அவுத்துக்க, அவுத்துக்க விடு. கா விடு காலையில
ஒரு ஆடு ஒரே ஆடு எட்டே காலு.
இல்லண்ணே பல்லு போடலண்ணே, எதுல பல்லு போடல?
ஒரு ஆடு ஆறாயிரம்.
விட்றா, வியாபாரத்தை தீர வியாபாரத்தை கட்டிட்டு விட்றா. ஆட்டோ விட்றா, ஆட்டோ விட்றா.
குர்ரா எழுநூறுவா குர்ரா, ஏன்டா ஒரேடியா பிடிச்சி அழுத்தாரா? சும்மா ஒரு கணக்கு வேணாம் போய் குடுந்த ஆடு போய் ஆறாயிரம் ரூபாயில போட்டு
ரெண்டு ஒன்பதாயிரமா? இது பொட்டைக்குட்டியா கெடாவா? பொட்டைக்குட்டியா? எட்டாயிரம் ரூபாய் கேட்குறாங்களா? வளர்த்த நாடா வாங்கி விற்கிறீங்களா? வாங்கி விற்கிறீங்களா? எத்தனை மாதத்து குட்டி இது? மூணு மாதத்து குட்டிங்களா? குட்டி ஆறாயிரம் ரூபா.
நீ இப்ப இன்னைக்கு லாபத்துல வைப்ப, நாளைக்கு இது பேசுற பழமே பேசுற, என்னையா பேசுற பழமை? ஆ குறுக்கு பேச்சு பேசக்கூடாது.
அஞ்சு குட்டி முப்பதாயிரம் ரூபாய்க்கு பேசிட்டாங்க. ஒரு குட்டி ஆறாயிரம் ரூபா. ஒரு நாலு மாதத்து குட்டி இருக்கும் அது.
நான் வெட்டி விட்டு நான் பாட்டு போட்டேன்.
எவ்வளோ அந்த கடை எவ்வளோண்ணா?
இந்த கடை
அந்த கடை என்ன ரேட்டு?
இந்த கடை பதிமூன்று சொல்லுங்க.
பதிமூன்றையா? எத்தனை கிலோ வரும்ண்ணா?
என்ன அது கறி ஒரு இருபது கிலோ பதினெட்டு கிலோ குறையாது.
எத்தனை கிலோ வரும்? பதினெட்டு கிலோ பக்கம் வரும். ஆ
தமாசு கொண்டு போய் நான் பின்னி அடிக்கிறதா? யாரும்மா கேட்டியா?
அவெல்லாம் கேட்கலாமா? அவெல்லாம் பொடி குட்டியாக வளர்க்குறது.
ஒன்னி நீ பேசுறத வீடியோ எடுக்கிறாரு, மாட்டிக்குவா கம்மு.
இல்லை, எத்தனை மாதத்து குட்டிண்ணா?
நானும் கால் வலிக்குதுங்க சார், போட்டு போட்டு போயிடுறேன். வாங்க வரேன், வாங்க வரேன், போட்டு போயிடுறேன்.
என்ன விலைங்கண்ணா? வாங்கிட்டாரா?
ஏய், வெட்டு மீரா.